நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். அக்ஞாதிமார்க இதி சப்ரணயம் ஸ்வயாத்ராம் கிருத்வா பதேத பரமே வசதிம் சமாதௌ திருஷ்ட்வாத விச்யுதிம் அவாப்ய ததோதி கிண்ணஹ தம் மோக்ஷதம் நுவதி முக்தஜனாபிபோக்யம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில 10ஆம் பத்து 10ஆம் திருவாய்மொழி நிறைவு பதிகம் முனியே நான்முகனே முக்கண்ணப்பா என்று தொடங்கக்கூடிய அற்புத பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் அதில் 8வது பாசுரத்தை காண உள்ளோம். இந்த 10 பாசுரங்களிலும் அடியார்களுக்கு முக்தி அளிப்பவர் பகவான், முக்தி அடைந்த பின் வைகுண்டத்தில் இனிப்பவர் பகவான் என்பதை நம்மாழ்வார் நமக்கு உணர்த்தி வருகிறார். ஒவ்வொரு பாட்டில் ஒவ்வொரு காரணம் கொடுக்கிறார். இப்ப 8வது பாசுரம். இந்த 8வது பாசுரத்துல அவரவர் செய்யக்கூடிய பாப புண்ணியங்களுக்கு ஏற்றபடி பலன் தருபவர் பகவான். அப்ப எந்த ஒரு பயனாக இருந்தாலும் நம்முடைய முன்வினைகள் என்ன என்ன என்பதையெல்லாம் சரியாக கணக்கு வைத்து பலன் தருபவன் பகவான். அப்ப முக்தி என்ற பெரிய பலனையும் அவரால தான் கொடுக்க முடியும். அங்கே பேரின்பம்ங்கிற பெரிய பலனையும் அவர் ஒருத்தரால தான் கொடுக்க முடியும். இதை உணர்த்துவதுதான் 8வது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். திருநெல்வேலி கருகே ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரியில திருப்புளியாழ்வார் என்னும் புளிய மரத்தடியிலே நம்மாழ்வார் எழுந்தருளி இருக்கிறார். எதிரே கருட வாகனத்தில் பிராட்டியோடு கூடிய பெருமாள் எழுந்தருளி விட்டார். ஆனா நம்மாழ்வாரை இன்னும் கொஞ்சம் திருவடியில சேர்த்துக்க தாமதப்படுத்துறார். நம்மாழ்வார் பெருமாளிடம் கெஞ்சுகிறார், பகவானே, நீ ஒரே தரியா வைகுண்டம்னா என்னன்னே அடியனுக்கு காட்டாம இருந்திருந்தா கூட அடியன் இவ்வளவு புலம்ப மாட்டேன். ஆனா கிட்டத்தட்ட மானசீக அனுபவம்னு கிட்டத்தட்ட வைகுண்டம் வரைக்கும் அழிச்சுன்னு போயிட்டு மறுபடியும் புளிய மரத்தடியில கொண்டு வந்து உட்கார வச்சா அடியனால் தாங்க முடியவில்லை. ஆச்சாரியர்கள் ஒரு உதாரணம் காட்டுகிறார்கள். ஒருத்தருக்கு பிறவியிலிருந்து கண்ணே தெரியாதான், பார்வை இல்லாதவராக வாழ்ந்தார். அவர் அப்படியே போயிட்டா கூட அவருக்கு அது கஷ்டமா இருக்காது.
பார்வை இல்லாதவருக்கு மெனக்கெட்டு கண்ணுக்கு ஒரு அறுவை சிகிச்சை பண்ணி அவருக்கு பார்வையெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்ச நாள் பார்த்துட்டு இருந்தவர் கிடைச்ச பார்வை போயிடுத்துன்னா, ஐயோ இத்தனை நாள் பார்வை இல்லாம கஷ்டப்பட்டேன், கிடைக்குமான்னு கிடைச்சு ஒரு பார்வை கிடைத்தது, அது போச்சேன்னு எவ்வளவு வருந்துவார். அது போல ஆழ்வார் சொல்றார், நீ மொத்தமா பார்வையே இல்லாதவன் போல இங்கேயே என்ன விட்டுருந்தேன்னா அடியேன் இவ்வளவு வருந்த மாட்டேன். கொஞ்ச நாள் பார்வை கொடுக்கிற மாதிரி மானசீக அனுபவம்னு மனக்கண்ணுக்கு ஞானக்கண்ணுக்கு வைகுண்டத்தை காமிச்சுட்டு ஊனக்கண்ணுக்கு கிடையாதுன்னு சொன்னா, பார்வை இல்லாதவன் பார்வையை பெற்றுவிட்டு பாதியில் பார்வையை மீண்டும் இழந்தால் எப்படி துடிப்பானோ அப்படி துடிக்கிறேன், அடியேனை காக்க வேண்டும்னு பிரார்த்திக்கிறார். எட்டாவது பாசுரம். வாருங்கள் நாமும் பிரார்த்திப்போம். பெற்று இனி போக்குவனோ உன்னை என் தனி பேருயிரை உற்ற இரு வினையாய் உயிராய் பயன் ஆயவையாய் முற்ற இம்மூ உலகும் பெரும் தூராய் தூற்றில் புக்கு முற்ற கரந்து ஒளித்தாய் என் முதல் தனி வித்தேயோ. பெற்று இனி போக்குவனோ உன்னை என் தனிப்பேருயிரை உற்ற இருவினையாய் உயிராய் பயன் ஆயவையாய் முற்ற இம்மூ உலகும் பெரும் தூராய் தூற்றில் புக்கு முற்ற கரந்து ஒளித்தாய் என் முதல் தனி வித்தேயோ. பகவானை பார்த்து சொல்கிறார், பெறாமல் இருந்தா கூட விட்டுடலாம், பெற்ற பின் விட முடியுமா? கிட்டத்தட்ட உன்னை கண்ணெதிரே சேவித்த பின் மனக்கண்ணில் வைகுண்டத்தையே கண்ட பின் பாதியில விட்டுட்டு போனா அடியேன் எப்படி விட்டுட்டு போவேன்? அடியேனை நீ காத்தே தீர வேண்டும். பெற்று மிகவும் தாழ்ந்தவனான அடியேன் மிக உயர்ந்தவனான உன்னை பெற்று பெற்ற பின் இனி இதுக்கப்புறம் போக்குவனோ, போ என்று உன்னை விட்டு விடுவேனா? அல்லது அப்படி நான் விட்டுடுவேன் நீ தான் நினைச்சுட்டியா? அப்போ நீ எப்படிப்பட்டவன்னா ரொம்ப உயர்ந்தவன், அடியேனோ ரொம்ப தாழ்ந்தவன். இவ்வளவு தாழ்ந்தவனுக்கு அவ்வளவு உயர்ந்த நீ கிடைச்சதுக்கு அப்புறம் பெற்று பெற்ற பின்னும் மிக தாழ்ந்த அடியேன் மிக உயர்ந்த உன்னை பெற்று பெற்ற பின் இனி இதுக்கப்புறம் போக்குவனோ, போக விட்டுடுவேனா? உன்னைனார். அந்த உன்னைங்கிற வார்த்தையை கொஞ்சம் அடிக்கோடிட்டு கொள்ள வேண்டும். அந்த உன்னைனா நீ எவ்வளவு உயர்ந்தவன். இங்க நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார், நீ என்ன அச்சில்லா காசான்னு கேட்டாராம். அந்த காலத்துல விலை மதிப்புள்ள காசுன்னா அதுல அச்சு போட்டிருப்பாளாம். சில காசெல்லாம் செல்லா காசுன்னு சொல்றோம் பாருங்க, அச்சு இல்லாம இருக்குமா. நீ என்ன அச்சில்லா காசாப்பா, விலை மதிக்க முடியாத பகவான் உன்னை பெற்ற பின், நீ யாருங்கிறது உனக்கே தெரியும், நான் சொல்லி தெரிய தேவையில்லை. உன்னை பெற்ற பின் அடியெல்லாம் விட்டுடுவேன்னு நினைக்காத, பெற்று இனி போக்குவனோ உன்னை, சர்வேஸ்வரனான நீ கிடைச்சிருக்க, விட்டுடுவேன் நான் நினைச்ச. மேலும் நீ எப்படிப்பட்டவன்னா என் தனி பேர் உயிரை, உயிர்னா ஆத்மாவாக உள்ளிருந்து இயக்குபவன் அர்த்தம். நீ வெறும் உயிர் இல்ல, பேருயிரை, பெரிய உயிரான். அது என்ன பெரிய உயிர்னா, ஆமா, மத்த ஜீவாத்மாக்கள்னு சொல்றோமே, அந்த ஜீவாத்மாக்களுக்குள் உள்ளிருந்து இயக்கக்கூடியவன் பகவான். அப்ப ஜட பொருள்கள்னு உலகத்துல இன்சென்ஷியன்ட் ஆப்ஜெக்ட்ஸ், ஞானமில்லாத பொருள்கள் இருக்கே, அதற்குள்ளும் உயிராக இருந்து நீ இயக்குகிறாய். அடுத்து ஞானமுள்ள ஜீவாத்மாக்கள், சேத்தனர்கள், நமக்கெல்லாம் ஞானம் இருக்குன்னு வேதம் சொல்லியிருக்கு நம்புவோம். இந்த ஞானமுள்ள ஜீவாத்மாக்கள் இவர்களுக்குள்ளெல்லாமும் நீதான் உள்ளிருந்து இயக்கி கொண்டிருக்கிறாய். அப்ப ஜட பொருள், ஜீவாத்மாக்கள் எல்லோருக்கும் உயிராக இருக்கக்கூடிய பேருயிர் நீ. அங்க பேருயிராய் இருப்பதில்லை. நம்மாழ்வார் சொல்கிறார், என் தனி பேருயிரை, எனக்கும் நீதான் அந்தராத்மாவாக இருக்கிறாய். எப்படிப்பட்டனா தனி, தனினா வேறுபட்டன்னு அர்த்தம். அதாவது ஜீவாத்மாங்கிறது உள்ள இருக்கு, இந்த உடம்புக்குள் ஜீவாத்மா, அந்த ஜீவாத்மாவை காட்டிலும் வேறுபட்டவனாக, தனிப்பட்டவனாக, தனித்தவனாக ஜீவாத்மாவுக்குள் நீ இருக்கிறாய். அப்போ என்னை விட்டு தனித்த, அதுக்காக தனியா பிரிஞ்சிருக்கோன்னு அர்த்தம் இல்ல. இங்க தனினா வேறுபட்டன்னு அர்த்தம். என்னிலும் வேறுபட்ட, நான் ஜீவாத்மான்னு உடம்புக்குள்ள இருக்கேன்னா ஜீவாத்மாவுக்குள் பரமாத்மாவாக நீ இருக்கிறாய்னு ஆழ்வார் சொல்றாராம். எதுக்குப்பா இப்படி சுத்தி வளைச்சு சொல்லணும்னா, நம்பிள்ளை ஈட்டுல அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். நம்மாழ்வார் என்ன சொல்றாராம், நீ என்ன வெறும் ஜீவாத்மாவா? ஜீவாத்மாவின் அனுபவம்னா கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்காட்டா போகட்டும்னு விட்டுடலாம். ஏன்னா நிறைய பேர் பாருங்க, நான் யார் சிந்திக்கிறேன், ஆத்மா அனுபவம்ங்கிறா. அவர்களுக்கு நாம பெருமாள் மீது ஆசைப்படுற மாதிரி ஆத்மாவை அனுபவிக்கணும்னு ஆசையெல்லாம் கிடையாது, என்னன்னு தெரியாது. ஏதோ ஆத்மா அனுபவம்ங்கிறா, ஆனந்தம்ங்கிறா, கிடைச்சா ஓகே, கிடைக்கலனாலும் ஓகேன்னு போயிடுவா. நீ என் தனி, நான் நீ அந்த ஜீவாத்மாவை விட வேறுபட்ட அளவில் அடங்காத சர்வேஸ்வரனாகிய பரமாத்மா. அப்போ பேருயிரை எல்லா பொருள்களுக்குள்ளும் ஆத்மாவாக இருக்கிறாய். என் தனி, என்னிலும் வேறுபட்டவனாக, ஜீவாத்மாவை விட வேறுபட்டு ஜீவாத்மாவுக்குள்ளிருந்து இயக்கக்கூடிய பரமாத்மாவாக நீ இருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை எல்லாம் அடைய வேண்டும்னு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உன்னை பெற்றதுக்கு அப்புறம் விட்டுடுவேன்னு நினைச்சியா? பெற்றி நீ போக்குவனோ உன்னை என் தனி பேருயிரை, என் ஜீவாத்மாவை விட வேறுபட்டு உள்ளிருக்கும் பரமாத்மாவாக நீ இருக்கிறாய். அந்த பரமாத்மா அனுபவம் கிடைக்கிறது என்றால் அதை அடியேன் நிச்சயம் விடமாட்டேன். மேலும் நீ எப்படிப்பட்டவன்னா உற்ற இருவினையாய். இப்ப பகவானுடைய தன்மைகளை எல்லாம் சொல்றார். இத்தனை தன்மைகள் கொண்ட நீதான் முக்தி அளிக்க வேண்டும். முக்தியை வேற யார்கிட்ட போய் கேட்பேன்? உற்ற, உற்றனா நம்மை பிடித்து கொண்டு கூடவே வரக்கூடியன்னு அர்த்தம். இந்த சொந்தக்காரர்களை எல்லாம் உற்றார்கள்னு சொல்றோம் பாருங்க. ஏன்னா என்ன பண்ணாலும் விட முடியாது, கூடவே வரும். அதுக்குதான் உற்றன்னு பேரு. உற்ற இரு வினையாய், வினைனா கர்மா, இரு வினைனா இருவிதமான கர்மா, பாபம் புண்ணியம் ரெண்டு சொல்றோம் இல்லையா? அப்போ உற்ற இருவினைனா கூடவே வரக்கூடிய, ஜீவாத்மாவுக்கு கூடவே பல ஜென்மங்கள்ல கூடவே வரக்கூடிய இரு வினையாய் பாபம் புண்ணியம் என்ற இரண்டு வித கர்மங்களாக. ஆய்னா நீயே இருக்கேன்னு அர்த்தம் இல்ல, அதை உன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாய். பெருமாள் தான் எல்லாத்தையும் இயக்கிறார், அதனால அவரே எல்லாம்னு சொல்லிடலாம். அப்படி உற்ற இருவினையாய் அந்த பாப புண்ணியங்கள் எல்லாம் உன் கட்டுப்பாட்டில் தான் நீ வைத்திருக்கிறாய். பாப புண்ணியம் என்ன? உயிராய், அந்த உயிர்களாகிய ஜீவாத்மாக்கள் நாங்க இருக்கோமே, நாங்களே நீதான்னு சொல்லிடலாம். எங்களை விட தனித்து வேறுபட்டவன் தான் நீ. ஆனா இந்த உயிர்கள் எல்லாத்தையும் நீதான் இயக்கிற. நீ என்ன நினைக்கிறியோ அதன்படிதான் நாங்கள் செயல்பட முடியும். உன்னை மீறி யாரும் செயல்பட முடியாது. அதனால உன் கட்டுப்பாட்டில் இருக்கும் உயிர்களை நீயேன்னு சொல்லிடலாம். அப்படி உயிர்களாகிய ஜீவாத்மாக்களை கட்டுப்படுத்துபவனும் நீதானே. அடுத்து பயன் ஆயவையாய். பயன் ஆயவைனா பயனாகியவைன்னு அர்த்தம். நாம செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் இருவிதமாக பலன் வரும். ஒண்ணு சுகம் அல்லது துக்கம், இன்பமோ துன்பமோ ஏதோ ஒரு பலன் வரும் இல்லையா? பயன் ஆகியவைனா அந்த இன்ப துன்பங்கள்னு அர்த்தம். பயன் ஆகியவையாய்னா எங்கள் செயலின் பலனாக கிடைக்கக்கூடிய இன்ப துன்பங்களும் உன் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. ஏன்னா நாம ஒரு செயல் செய்ததாலேயே டைரக்டா பலன் கிடைச்சிடாது. அதற்கு உகந்து பகவான் தான் நமக்கு அனுகிரகம்ங்கிறத பண்ணணும். ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், ஒரு 2-3 உதாரணம் சொல்றேன். ஒரு விவசாயி ரொம்ப கஷ்டப்பட்டு விதை விதைக்கிறார், நீர்ப்பாசனம் எல்லாம் நன்னாதான் பண்றார், வயல்ல செய்ய வேண்டிய எல்லா பணிகள் உழுவதிலேருந்து ஆரம்பிச்சு எல்லா களை எடுப்பதுலேருந்து எல்லாம் பண்ணிட்டார். ஆனா மழை சரியா பெய்யலைன்னா விளைச்சல் நன்னா இருக்காது. அப்போ அவர் செய்ய வேண்டியதெல்லாம் நன்னா பண்ணாலும் அந்த முடிவில் வெற்றி, அந்த மழைங்கிறது நம்ம கையில இல்ல, பகவான் கையில இருக்கு. அப்ப அந்த செயலுக்கான பலனை தருபவன் நீதான். அப்ப அந்த இன்பமோ துன்பமோ வெற்றியோ தோல்வியோ யாரால கிடைக்கிறதுன்னா பகவானுடைய ஒரு அருள் என்பதும் அங்கே சேர்ந்து இருக்க வேண்டும். அப்பதான் கிடைக்கும். நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு புக்ல ஒரு 90% புக்ல உள்ள பெரும்பாலான கேள்விகளுக்கான பதிலை படிச்சுன்னு போறோம். ஒரு 10% படிக்கல. எக்ஸாம் ஹால்ல போய் உக்காந்தா கரெக்டா நம்ம படிக்காத பகுதியிலேருந்தே எல்லா கேள்வியும் கேட்டா நம்ம என்ன பண்றது? அப்போ இதெல்லாம் சில பேர் என்ன சொல்லுவா, அதிருஷ்டம் லக்குன்னு சொல்லுவா. லக்குன்னு தனியா எதுவும் கிடையாது, பகவானுடைய அனுகிரகம்னு ஒண்ணு இருக்கு. அப்ப இன்ப துன்பங்களை தருபவனும் நீதான். அப்ப உற்ற இருவினையாய் பாப புண்ணியங்கள் உன் கட்டுப்பாட்டுல இருக்கு, உயிராய் ஜீவாத்மாக்கள்லாம் உன் கட்டுப்பாட்டுல இருக்கா. பயன் ஆயவையாய் இன்ப துன்பங்கள்ங்கிற பயன் உன் கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்போ அடியனுடைய பாப புண்ணியங்களை நீ போக்கி இந்த ஜீவாத்மாவாகிய நம்மாழ்வாருக்கு பேரின்பம்ங்கிற வைகுண்டத்தை கொடுக்கணும்னா மூணையும் உன் கட்டுப்பாட்டுல வச்சுட்டு எங்கிட்ட வாதம் பண்ணா நியாயமா? முற்றையும் மூ உலகும் பெருந்தூற்றாய். இந்த மூ உலகத்தையும் படைத்தாயே பகவானே, எதற்காக படைத்தாய், எப்படி படைத்தாய்? முற்றையும் மூ உலகும் பெரும் தூராயினார். தூருன்னா புதர்னு அர்த்தம். பெரும் தூராயினா பெரிய புதர் போல இந்த உலகத்தை எல்லாம் படைத்தாயே, படைத்தது எதற்காக? நாங்கள்லாம் மோட்சம் போகணுங்கிறதுக்கு தானே. அதுவும் இதுக்கு உதாரணம் சொல்றார் பாருங்க ஆழ்வார், தூரு புதர் மாதிரி உலகத்தை படைச்சாராம். ஏன்னா ஒரு பெரிய புதர் இருக்குன்னா எது எங்கேருந்து உள்ள வருது, எது வெளியில போறது, உள்ள என்ன இருக்கு, எதுவுமே தெரியாது. இந்த உலகமும் அப்படிதான் இருக்கு. யார் வரா யார் போறா, உள்ள என்ன வெளியில என்ன ஒண்ணுமே புரியாம புதர் போல் இருக்கிறது. முற்றனா மொத்தமாக, இம்மூ உலகம்னா ஒரு சிலர் YouTube ல கூட என்கிட்ட கேட்டிருந்தா, சார் 14 உலகம்ங்கிறீங்க, அப்புறம் மூ உலகம்னு சொல்றாளேன்னு. 14 உலகம் தான். ஆனா கீழ் 7 உலகங்களை சேர்த்து கீழ் உலகம்னு ஒரே உலகமாகவும், பூலோகத்தை நடு உலகம் என்று ஒரே உலகமாகவும், பூமிக்கு மேல் உள்ள 6 உலகங்களை மேல் உலகம்னு ஓர் உலகமாகவும், கீழ் உலகம் பூலோகம் மேல் உலகம்னு மூ உலகம்னு சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. அதனால அப்படி பிரிச்சா 14, இப்படி சேர்த்தா 3, அவ்வளவுதான். அப்போ முற்ற மொத்தமாக இம்மூ உலகம், கீழ் உலகம் மேல் உலகம் இந்த பூலோகம் எல்லாவற்றையும் பெரும் தூராய் ஒரு புதர் போல் உருவாக்கினாயே. உருவாக்கியதெல்லாம் இந்த புதருக்குள்ள நாங்க பிறந்து ஒரு பக்தி யோகமோ சரணாகதியோ பண்ணி நாங்கள் மோட்சம் அடைய வேண்டும் என்பதற்காகத்தானே படைத்தாய். இத்தனையும் படைத்துட்டு முக்தி தரமாட்டேன்னு வாதம் பண்ணுவது நியாயம் இல்லை. மேலும் படைச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறது உன் எண்ணம் இல்லை. அப்படின்னா ஒரு புதரை உருவாக்கியவன் புதரை உருவாக்கிட்டு அவன் பாட்டுக்கு வேலையை பார்த்திருப்பான். நீ அப்படி பண்ணல. தூற்றில் புக்குன்னார். எந்த தூறு புதராக இந்த உலகை படைத்தாயோ, புக்குன்னா புகுந்துன்னு அர்த்தம். இந்த உலகெங்கும் புகுந்து உள்ளே நிறைந்திருக்கிறாயே, எதுக்குடா உள்ள வந்து நிறைஞ்சிருக்க? உள்ளிருந்து காக்க வேண்டும். நம்ம குழந்தைகளாகிய ஜீவாத்மாக்கள் ஏதாவது தப்பு பண்ணிட போறா, தப்பு பண்ணா அவர்களை திருத்த வேண்டும், கைவிட்டுடக்கூடாதுங்கிறதுக்காகத்தானே தூற்றில் புக்கு, இந்த தூறு போல் புதர் போல் நீ படைத்த இந்த உலகத்திலே ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் நீ நிறைந்திருந்து, ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்குள்ளும் நீ இருந்து, ஓரொரு சரீரத்திலும் இதயத்துக்குள்ளே இருந்து கொண்டு எங்களுக்கு நல்வழி காட்டிக்கொண்டே இருக்கிறாயே. அப்ப கைவிட வேண்டாம், காப்பாத்தணுங்கிறதான உன்னுடைய எண்ணம். என்னை சீக்கிரமாக நீ ரட்சிக்க வேண்டும். பெருமாள் கேட்டாராம், எல்லா இடத்துக்குள்ளேயும் நான் இருக்கேன்னா அப்படின்னு எல்லாருக்கும் தெரியறதான்னு கேட்டார். அது நீ மறைச்சுக்கிற, ஆனா அடியனுக்கு காமிச்சுட்டியே. முற்ற கறந்து ஒளித்தாய் என் முதல் தனி வித்தேயோ. பகவானே, நீ எங்கும் நிறைஞ்சிருக்க. ஆனா ஒரு நல்ல தாய் என்ன பண்ணுவாளாம், குழந்தைக்கு ஒரு நல்லது பண்ணா நான் தான் பண்ணேன்னு வெளியில சொல்லிக்க மாட்டா. மறைந்திருந்து பண்ண வேண்டிய நல்லதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பா. இராமடம் ஊட்டுமா போலேன்னு இதை ஆச்சாரியர்கள் சொல்வார்கள். அதாவது ஒரு பையன் அப்பா அம்மாட்ட கோச்சுண்டு வீட்டை விட்டு வெளியில வந்துடுறான். ஒரு சத்திரத்துல போய் தங்கி இருக்கான். அவனுக்கு இரவு வந்தா மல்லிகைப்பூ இட்லியும் மணக்கும் சாம்பாரும் தான் சாப்பிடணும். ஆனா சத்திரத்துல பழைய சாதம் போடுவா, இவனுக்கு பிடிக்காது. அவ அம்மா என்ன பண்ணாலாம், நேரா அந்த சத்திரத்துக்கு போய் தான் கொடுக்கறதா கொடுக்காம, ஏன்னா அம்மா மேல இவனுக்கு கோபம், கொடுத்தா சாப்பிடுவானோ மாட்டானோ, அதை கொல்லப்புறமா போய் அந்த சத்திரத்தின் சமையல்காரரை சந்தித்து மல்லிகைப்பூ இட்லி மணக்கும் சாம்பார் சூடா கொண்டு போய் கொடுத்து, நான் கொடுத்தேன்னு சொல்லாதீங்கோ, நீங்க கொடுக்கறாப்புல கொடுங்கோ, இதை கொடுத்தாதான் என் பையன் சாப்பிடுவான்னு சொல்லி அதை அவரும் பையனுக்கு கொடுக்க, பையன் உண்பதை ஜன்னலோரமா நின்னு பார்த்தா அந்த அம்மா கண்ணீர் விட்டு அழுதுட்டு போனாலாம். அப்போ அந்த அம்மா தான் கொடுக்கறா, ஆனா நான் கொடுத்தேங்கிறது தெரியாம மறைஞ்சிருந்து கொடுக்கறா. அது போல இந்த உலகத்துக்குள்ளே நீ நிறைந்திருக்கிறாய், நிறைந்திருந்து காக்கிறாய். ஆனா அது வெளியில தெரியாம முற்ற கறந்து ஒளித்தாய். முற்றனா மொத்தமாக, கறந்துனா பரவி இருந்து, முற்ற கறந்து ஒரு இடம் மிச்சம் இல்லாமல் எல்லா இடத்திலும் பரவி இருக்கிறாய். ஆனா எல்லா இடத்திலும் பரவி இருந்தாலும் ஒளித்தாய், நீதான் உள்ளிருந்து அனுகிரகம் பண்றேங்கிறது யாருக்குமே வெளியில தெரியாதபடி ஒளித்தாய், உன்னை ஒளித்து கொண்டிருப்பவனே. அப்படி மொத்தமா ஒளிச்சுன்னு போயிருந்தா கூட பரவாயில்ல, என் முதல் தனி வித்தேயோ, என் ஒருவனுக்கு மட்டும் நீதாங்கிறத காமிச்சு கொடுத்துட்ட, காமிச்சு கொடுத்துட்டு மோட்சம் கொடுக்க மாட்டேன்னா எப்படி? என்னை இப்படி ரெண்டுங்கட்டா நிலையில் நீ வைக்கலாமான்னு கேட்கிறார். ஏன்னா ஒண்ணு, உலகத்துல எல்லாருமே கடவுள் இருக்காரா இல்லையா எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது சார், எங்க கண்ணுக்கு கடவுள் தெரியல, நீங்க எல்லா பொருளுக்குள்ளும் இருக்காருங்கிறீங்க, நாங்க பார்க்கல, ஒருவேளை பார்த்தா ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு போறவா எத்தனையோ பேர் இருக்கா, என்ன அந்த கோஷ்டியிலையும் நீ வைக்கல. இன்னும் ஒரு சிலர் வைகுண்டத்துல உன்னை நேராகவே அனுபவித்துக் கொண்டு விட்டு பிரியாமல் உன்னை அனுபவிக்கிறார்கள், அந்த கோஷ்டியிலையும் வைக்கல. நீ என்ன பண்ணிட்டேன்னா ரெண்டும் கட்டானா நீ எல்லா இடத்திலும் இருக்கிறாய், நீதான் எங்களை காக்கிறாய்ங்கிற ஞானத்தை கொடுத்துட்ட. அதே சமயம் அந்த ஞானம் உள்ளவா இருக்க வேண்டிய இடத்துல வைக்காம உன்னை பத்தி ஒண்ணுமே தெரியாத இந்த சம்சாரிகள் இருக்கும் இடத்தில் என்னை வைத்தாயே, என் முதல் தனி வித்தேயோன்னார். இந்த இடத்துல வித்துன்னா விதைன்னு அர்த்தம். எதற்கான விதைனா என் புண்ணியத்துக்கெல்லாம் முதல் விதையாக இருப்பவனே. நம்மாழ்வார் சொல்றார், என்கிட்ட ஏதாவது புண்ணியம் இருக்கான்னு கேட்காத, என் புண்ணியத்துக்கெல்லாம் விதையாக நீதான் இருக்கிறாய், மறைந்திருந்து எல்லாம் என்னை நோக்கி முதல் படி எடுத்து வைத்தவன் நீ, உன்னை நோக்கி நான் முதல் படி வைக்கல, அதனாலதான் என் முதல் முதன்மையான தனினா ஒப்பற்ற வித்தேயோ என் புண்ணியத்துக்கெல்லாம் மூலமாக இருக்கிறாய். அப்ப நாம பண்ண புண்ணியம் என்னன்னா பண்ணோமான்னு தெரியாது, ஆனா நம்மை நோக்கி பகவான் நாலடி எடுத்து வச்சு அவன் கண்களால நம்மளை கட்டாட்சிச்சு ஒரு அனுகிரகம் பண்ணானே, அதுதான் நாம் செய்த முதல் புண்ணியம். அப்போ முதல் புண்ணியமும் நீதான். தனி நாம செய்யற புண்ணியம் மாதிரி இல்ல, பகவானுடைய அனுகிரகத்தால ஒண்ணு கிடைக்கிறதுனா தனினா ஸ்பெஷல், ஒப்பற்ற, சிறப்பானன்னு அர்த்தம். அப்படி சிறப்பான வித்தேயோ என் புண்ணியத்துக்கெல்லாம் விதையாக இருக்கிறாயே, அப்படி எல்லாம் பண்ணின நீ அடியனுக்கு முக்தி அளிக்க வேண்டாமா, விரைந்து அனுகிரகிக்க வேண்டும்னு பிரார்த்திக்கிறார். அதுதான் இந்த பாசுரம். பெற்றினி போக்குவனோ உன்னை என் தனிப்பேருயிரை உற்ற இருவினையாய் உயிராய் பயன் ஆயவையாய் முற்றையும் மூ உலகும் பெருந்தூராய் தூற்றில் புக்கு முற்றக்கரந்து ஒளித்தாய் என் முதல் தனி வித்தேயோ. உன்னை அடைந்ததன் பின் அடியன் விட்டுடுவேன் நினைச்சியா? என்னுடைய தனி ஒப்பற்ற ஆத்மாவுக்குள்ளும் ஆத்மாவாக, ஜீவாத்மாவுக்கு ஆத்மாவான பரமாத்மாவாக இருக்கிறாயே, நீ எல்லாம் கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கலன்னா போகட்டும்லாம் அடியேன் விடமாட்டேன். மேலும் பாபம் புண்ணியம் இருவகை வினைகளும் உன் கட்டுப்பாட்டில் உள்ளன. எல்லா ஜீவாத்மாக்களும் உன் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். இன்பம் துன்பம் எல்லாம் உன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மொத்த உலகங்களையும் புதர் போல் உருவாக்கியவனே, புதருக்குள் நுழைபவன் போல உலகத்துக்குள்ளே நுழைந்தவனே, நுழைந்திருந்து காத்தாலும் வெளியில காமிச்சுக்காமல் ஒளிந்திருப்பவனே, ஒளிந்திருக்கிறாய் என்பதை அடியேனுக்கு உணர்த்திய அடியேனுடைய முதல் தனி ஒப்பற்ற புண்ணியத்துக்கெல்லாம் விதையாக முதல் புண்ணியமாக, புண்ணியத்துக்கு முதல் போட்டோமானா நான் முதல் போடல, ஆனா அந்த புண்ணியத்தின் முதலாக முதல்வனாக நீ இருக்கிறாயே, அப்படிப்பட்ட நீ அடியனுக்கு விரைந்து முக்தி அளிக்க வேண்டும்னு ஆழ்வார் பிரார்த்திப்பதுதான் எட்டாவது பாசுரம். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். துவாம் லப்த்வா கிமிதி த்யஜேயமசமம் பிராணம் மகாந்தம் மம ஸ்லிஷ்டாத்ம த்விவிதஞ்ச கர்ம பலபுக் சாத்மா பலம் தச்சசன் கிருத்ஸ்னைதத் த்ரிஜகன் மகாககன ரூப்யேதத் பிரவிஷ்டச்சசன் கிருத்ஸ்னம் வியாப்ய ச லீனவன் ஜகதுபாதான பிரதானைக்கமே. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். After getting my great soul, will I ever leave you? O the controller of vice and virtue, O the controller of souls, O the controller of happiness and sorrow, O the one that created the world like a bush, O the one that dwells within the bush, hiding yourself within, O the root cause of all my merits என்று நம்மாழ்வார் பெருமாளை அழைக்கிறார். இப்போ பெருமாள் ஒரு டீலுக்கு வந்துட்டார். ஆழ்வீர், நம்ம ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை மேற்கொள்வோம். அடியேன் உங்களுக்கு எங்கும் பரவியவன் நான்கிற ஞானத்தை நான் தான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதே சமயம் இந்த ஞானம் இல்லாத மக்களோடையும் இருக்க உங்களுக்கு பிடிக்கல. ஒண்ணு பண்ணுங்க, நான் எங்கும் பரவியவன்கிற என்னுடைய திவ்யாத்ம ஸ்வரூபம் தெரியறதான்னு கேட்டார். அதாவது பெருமாளுடைய ஆத்மஸ்வரூபம்னு சொல்றோம் இல்லையா, எங்கும் பரவிய ஞானம், ஆனந்தம், மாறாத தன்மை உள்ளிட்ட பண்புகள் எல்லாம் நிறைந்த திவ்யாத்ம ஸ்வரூபம் தெரியறதான்னு கேட்டார். ஆழ்வார் சொன்னார், ஞான கண்ணுக்கு நன்னாவே தெரியறதுன்னார். அப்படியே அனுபவிச்சுன்னு உட்காருங்கோ, இதுக்கு எதுக்கு தனியா வைகுண்டம் வரணும்? எல்லாரும் சொல்றா இல்லையா, நீங்க என்ன சார் ஏதோ வைகுண்டம்னு ஒரு இடத்துல போய் தான் இறைவனை அனுபவிக்கணுங்கிறீங்க. இறைவன் எங்கும் நிறைந்தவர் தானே, இருந்த இடத்துல இருந்து இறைவனை அனுபவிச்சுட்டு போயேன். இந்த கான்செப்டை பெருமாளே நம்மாழ்வார்கிட்ட சொல்லிட்டார். எங்கும் பரவியவன்னு தெரியறதா? எஸ். திவ்யாத்ம ஸ்வரூபம் தெரியறதா? எஸ். அனுபவிக்க ஆனந்தமா இருக்கா? எஸ். என்னுடைய திவ்யாத்ம ஸ்வரூபத்தை அனுபவிச்சுட்டு பழையபடி புளிய மரத்தடியிலேயே உட்காந்துருங்கோன்னு ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சார் பெருமாள். 9ஆம் பாட்டுல அந்த ட்விஸ்டுக்கே ஒரு ட்விஸ்ட் வைக்க போறார் நம்மாழ்வார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
பெற்றினி போக்குவனோ உன்னை என் தனி பேருயிரை உற்ற இருவினையாய் உயிராய் பயனாய் அவையாய். பெற்றினி போக்குவனோ உன்னை என் தனி பேருயிரை உற்ற இருவினையாய் உயிராய் பயனாய் அவையாய். முற்றையும் மூவுலகும் பெருந்தூராய் தூற்றில் புக்கு முற்ற கரந்தொழித்தாய் என் முதல் தனி வித்தேயோ.
முற்ற இம்மூவுலகும் பெருந்தூராய் தூற்றில் புக்கு முற்ற கரந்தொளித்தாய் என் முதல் தனி வித்தேயோ. முற்ற கரந்தொளித்தாய் என் முதல் தனி வித்தேயோ.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.